வற்றாத வரம் தரும் ஆனைமலை ஆரோக்கிய அன்னையே, உமது புகழ் பாரெங்கும் மணக்கட்டும். நான் இங்கே முன்ன முன்னாடி ரெண்டு சாட்சி சொல்ல வந்திருக்கேன். எங்கள் பக்கத்து வீட்டு அம்மாவுக்கு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ப்ரெஷர் அதிகமாகி சுயநினைவு இல்லாமல் போயிடுச்சு. அப்போ அவங்க வீட்டுக்காரர் ப்ரேயர் பண்ணுங்கம்மான்னு சொன்னாங்க. நானும் ஜ தொடர்ந்து ஜெபிச்சுட்டு இருந்தேன். ரெண்டு மணிக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு ஏழு மணிக்கு எனக்கு நினைவு வந்தது. அதுக்காக அப்போ மாதாவுக்கு நன்றி. என்னுடைய ஞான பிள்ளை ஜெட்டின்சன் ஜெபஸ்தியார் மேல்நிலைப் பள்ளியில் பன்னெண்டாவது படிச்சுட்டு இருந்தான். அவன் நல்ல மார்க் வாங்கணும்னு சொல்லி அவனுக்காக வேண்டிக்கிட்டேன். அவன் அறநூறுக்கு ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு மார்க் வாங்கி பள்ளி இரண்டாவது மா ஐநூற்றி ஐம்பது ஐநூற்றி ஐம்பத்தேழு மார்க் வாங்கி இரண்டாவது மாணவனாக வெற்றி பெற்றிருக்கான்.
அறுநூறுக்குமா எவ்வளவு? ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு. நல்ல மதிப்பெண்களே. ஆ, பாருங்களேன்.
அதுக்காக மாதாவுக்கு நன்றி.
கைகளை தட்டி, கைகளை தட்டி, கைகளை தட்டி.
பவுலின் பவுலின் செல்வி, நான் பொள்ளாச்சி பக்கத்துலேருந்து வரேன். இவங்க என்னோட அண்ணனோட பேரன். இவங்க இவங்களுக்கு போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை இவங்களுக்கும் அந்த அவரோட அண்ணன் அங்கே இருக்கார், அவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் புதுநன்மை கொடுத்தாங்க பொள்ளாச்சி கோயிலில். முடிச்சுட்டு எங்களுக்கு மற்ற ஃபங்க்ஷனெல்லாம் நாங்கள் ரிசார்ட்டில் வச்சுருந்தோம் மம்பராம்பாளையத்தில். இவர் கா எல்லாம் ப- முடிச்சுட்டு எல்லாம் வீட்டுக்கு போய் நைட்டு எட்டு மணி இருக்கும். திடீர்னு பார்த்தா அவர் கழுத்தில் இருந்த செயினை காணோம். நாங்கள் சரி காணோம்னு சொல்லிட்டு எல்லாம் சொன்னாங்க, சரி போனால் போகுது, போயிருச்சுன்னா பரவாயில்ல, ஏதோ கெட்டது போயிருச்சு. நான் சொன்னேன், அப்படியெல்லாம் விட முடியாது, அந்த அம்மா கொடுப்பாங்க, ஆனமலைக்காரம்மா கொடுப்பாங்க, அதனால் கிடைக்கும், காரில் இருக்கும், இல்லை மண்டபத்தில் இருக்கும், வீட்டில் இருக்கும், எங்கேயோ ஒரு பக்கம் இருக்கும்னு சொல்லிட்டு. அப்போ தேடிட்டு நாங்கள் அடுத்த நாள் காலையில் ரிசார்ட்டெல்லாம் போய் தேடிட்டு வந்தோம். அப்புறம் காருக்குள்ளே எல்லாம் தேடி எங்கேயுமே கிடைக்கல. அப்பவும் சொன்னேன், இருக்கு எங்கேயாவது, எங்கேயும் போகாதுன்னு. அப்பவும் சொன்னாங்க என்கிட்ட, அது போனால் போயிட்டு போகுது அப்படின்னாங்க. இதெல்லாம் விட முடியாதுன்னு சொல்லிட்டு முடி வெட்டுற கடைக்கு போயிருந்தாங்க. காலையில் என்னமோ ஜெல்லெல்லாம் போட்டார் இவர் தலைக்கு. அதை போய் என்னமோ ரெடி பண்ணுறதுக்கு காலையில் போயிருக்கிறாரு. அவர் இப்படி முடி ஷர்ட் இப்படி இழுத்துருப்பார் போல் இருக்குது, அந்த இதில் அங்கே கீழே விழுந்துருச்சு. அந்த தம்பி வந்து ஆமாங்க ஆமாங்க.
எங்கம்மா? அது சலூன் கடையிலையா? சலூன் கடையில் விழுந்துருக்கு. Okay okay.
அதை எடுத்தது வந்து ஒரு வடக்கத்திக்கார பையன். போய் கேட்கவும் நான் சொ சரி போய் கேட்டு பார்க்கலாம், அது ஒரு இடம் தான் பாக்கி. போய் இவர் இவங்க அப்பா எல்லாம் போய் கேட்டாங்க. நாங்கள் எல்லோரும் தான் போயிருந்தோம். அவ போய் கேட்டது அந்த பையன் ஜி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்போவே பாக்கெட்லேருந்து சாவி எடுத்துகிட்டு போய் பீரோவில் வச்சுருந்தார். அவர் அவர் எடுத்து அந்த செயினை கொடுத்துட்டார், இவரோட செயினை. நான் வந்து நல் நான் நல்
எத்தனை பவுனுமா? ஒரு பவுன் இருக்குமா?
ஒரு பவுன் அவங்க அம்மா பசங்களோட அம்மா அப்படி கிடச்சிது.
ஒரு பவுன். ஓகே ஓகே ஓகே. சரி சரி சரி. ஆ,
ஆனால் ரொம்ப அதிசயமாக இருந்தது, ஒரு வடக்கத்துக்காரங்க எடுத்து கொடுத்தாங்கன்னா எனக்கு பெரிய அதிசயமாக இருந்தது எங்களுக்கெல்லாம்.
அது உண்மைதான். வடநாட்டுக்காரங்க.
அவங்களையெல்லாம் பார்த்தாலே பயமாக இருக்குது. நானெல்லாம் திட்டிகிட்டே தான் இருப்பேன் எந்த நேரம் பார்த்தாலும் அவங்கள பார்த்தாலும். உண்மையாக ரொம்ப அதிசயம். அம்மா எனக்கு பெரிய அற்புதம் செய்து கொடுத்துருக்காங்க. கோடான கோடி நன்றி ஆனமலைக்காரம்மா.
கைகளை தட்டி நன்றி சொல்லுவோம்.
இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. நாங்கள் Valparai road, Pollachi to Valparai road, Vanjiyapuram பிரிவில் இருக்கோம்.
ஒரு பதினேழு வருஷத்துக்கு முன்னால் ஒரு சின்ன வீடு கட்டுறதுக்கு ஆண்டவர் எங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணி கொடுத்தாரு. எங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்கா, இப்போ காலேஜ் ஃபைனல் இயர் முடிச்சுட்டா. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வீட்டுக்கு வரவங்கெல்லாம் பாப்பா பெருசாயிட்டா, வீடு பெருசு பண்ணலையா பண்ணலையான்னு கேட்டுட்டு இருந்தாங்க. நான் ஸ்கூலில் டீச்சராக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆறு வருஷமாக வீட்டில் தான் இருக்கேன், வேலைக்கு போகிறதில்ல. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மாதாட்ட இங்கே வந்து கண்ணீரோடு வேண்டிட்டு போவோம். மாதாவே எல்லாரும் இப்படி சொல்கிறாங்களே, எங்கள் சூழ்நிலை இப்படி இருக்கே, எங்கள் வீட்டில் அவர் மட்டும்தான் வேலைக்கு போகிறாரு, அது ப்ரைவேட் ஜாப்பு தான். அப்படி இருக்க சூழ்நிலையில் இங்கே வந்து நாங்கள் கண்ணீரோடு வேண்டிட்டு போனோம். அதே மாதிரி மாதா எங்களுக்கு மேலே வீட்டுக்கு மேலே ரெண்டு ரூமும், வீடு கீழே ஒரு எக்ஸ்டென்ஷனும், காம்பவுண்ட் வாலோட, அதாவது சூழ்நிலை ஃபைனான்ஸ் வெளியே வாங்க முடியாத ஒரு சூழ்நிலையில் மாதா இருக்கிற ச பணத்திலே வச்சு எங்களுக்கு கட்டி கொடுக்க ஒரு துணை புரிஞ்சாங்க. அதுக்கு நான் கோடானு கோடி அந்த மாதாவுக்கு நன்றி சொல்கிறேன்.
கைகளை தட்டி நன்றி சொல்லுவோம் பப்ளிக்.
வரேன். சென்ற வருடம் கல்வியாண்டில் என் பொண்ணுக்கு கவுன்சிலிங்கில் இன்ஜினியரிங் சீட்டு.
அது
நான் உடுமலைப்பேட்டையிலேருந்து வரேன். என் பேர் சகாயம். சென்ற ஆண்டு கல்வியாண்டில் என் பொண்ணுக்கு இன்ஜினியரிங் கவுன்சிலிங்கில் நல்ல காலேஜ் கிடைக்கணும்னு மாதாமாட்ட வேண்டிட்டு போனேன். அதே மாதிரியே நாங்கள் விரும்பின மாதிரியே எங்களுக்கு காலேஜ் கிடைச்சது. மாதாம்மா மூலியமாக கடவுள் எங்கள் வாழ்க்கையில் செய்த இந்த அற்புதத்திற்காக இறைவனுக்கு நான் நன்றி சொல்கிறேன்.
கைகளை தட்டி நன்றியால் துதிப்பாடுவோம். இந்த பாடலை கைகளை தட்டி பாடுவோம். நன்றி.